ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபாலோயர்ஸ் ரீச் ஆயிருந்தோம். அது மட்டும் இல்லாத இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே சிக்ஸ் தௌசண்ட் ஃபாலோயர்ஸே ஆயாச்சு. அதுக்காக என்னுடைய டாட்டர் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்தது. ஸோ எல்லாரோட அதையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெக்காலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க இந்த கிஃப்ட் பே கிஃப்ட் பாக்ஸு. நான் வந்து மெக்காலெலாம் போய் ஒரு முறை வந்து ட்ரையல் தான் எடுத்தேன் ஒரு மேக்கப்புக்காக. மற்றபடி எதுவும் வாங்கினதே இல்லை. பா பாப்பா வந்து இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்னென்னா வந்து குச்சிலேருந்து ஒரு பர்ஃப்யூம், குச்சி ஃப்ளோரான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு லிப்ஸ்டிக், அதுவும் வந்து குச்சிலேருந்து தான். ஸோ அந்த லிப்ஸ்டிக் கலர் மட்டும் என்கிட்ட ஒரு முறை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா, உனக்கு என்ன லிப் கலர் லிப்ஸ்டிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ரொம்ப பிங்க்கு ஷேடும் இல்லாமல் ரொம்ப டார்க் ரெட்டு ஷேடும் இல்லாமல் நம்ம இந்த மிளகா பழம் வந்து ரெட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த கலரில் இருந்தால் மைல்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதையே அவள் மனசில் வச்சுருந்து அதே மாதிரியே வாங்கிட்டு வந்திருந்தா. அது மட்டும் இல்லாத வந்து ஒரு சீரம், அது வந்து எனக்கு வந்து மார்னிங்கில் வந்து ஃபேஸுக்கு போடுறதுக்கு ஒரு சீரம் வாங்கிட்டு வந்திருந்தா. ஸோ மூணுமே செம்மையாக இருந்தது. ரொம்ப காஸ்ட்லின்றதுனால நானே வந்து அவளை சொன்னேன், எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவளை தான் சொல்லிகிட்டு இருந்தா, நம்மளோட சின்ன சின்ன செலப்ரேஷனை கூட நம்ம வந்து செலப்ரேட் பண்ணணும். நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்பயுமே வந்து செலப்ரேட் பண்ணும்போது அது ஒரு அந்த ஹாப்பினஸ் வந்து நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம பிள்ளைங்க நமக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது எப்பயுமே நமக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ இது என்ன ஷேடுன்றது இங்கே க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு டார்க் ரெட்டும் இல்லாத லைட் ரெட்டும் இல்லாத இப்படி ஒரு ஷேடு. ஸோ இது வந்து நம்ம லிப்ஸ்லலாம் போடும்போது நல்ல பிராண்டில் வாங்கி போடுறது ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் அந்த சீரம். அந்த இது வந்து மார்னிங்கில் நம்ம ஃபேஸுக்கு போடுற சீரம் போட்டுட்டு அது மேலே நம்ம மாய்ஸ்சரைசர் போட்டுக்கணும். செரமைடுன்னு சொல்லிட்டு அது ஒரு பாட்டில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.